சிலர் ராஜ வம்சத்திலேயே பிறந்து ராஜ வம்சத்திலேயே வாழ்க்கைப்பட்டு ராஜகுமாரர்களே பெற்றெடுத்தாலும் அவர்கள் வாழ்க்கை ஒருபோதும் சுகமாய் இருப்பதில்லை. நமக்கு சரியெனப்படுவது அடுத்தவர்களுக்கு தப்பாகப்படும். நாம் கொண்டாடும் ஒரு விஷயம் இன்னொருவருக்கு அருவருப்பாய் தெரியும். இத்தனை விளக்கமும் எதுக்குன்னா, மகாபாரத கதாபாத்திரமான குந்தி தேவி என்னதான் வீர தீர பராக்கிரமசாலிகளை பெற்றெடுத்தாலும் கணவன் இல்லாமல் மற்றவர்களுக்கு குழந்தை பெற்றவள். அதிலும் ஒரு பிள்ளையை கல்யாணத்துக்கு முந்தையே பெற்று அதை ஆற்றில் விட்ட கல்மனசுக்காரின்னு குந்தி தேவியை ஏளனத்தோடு கடந்து செல்வோர் பலர் உண்டு. ராஜமாதானு மதிப்பான உயரத்தில் இருந்தாலும் சராசரி பெண் அனுபவித்த விஷயங்கள் கூட குந்தி தேவி அடைந்ததாய் தெரியவில்லை. இனி குந்தி தேவி பற்றி பார்க்கலாம். யாதவ குலத்தில் வந்த சூரசேனான்ற சிற்றரசுக்கு ராஜாவான சூரசேனாவின் மகளாக பிறந்தார். சூரசேனா தனது நண்பனான குந்தி போஜனுக்கு தனது மகளை தத்து கொடுத்தார். குந்தி போஜனின் இன்னொரு மகன் கிருஷ்ணரின் தந்தை வாசுதேவன். பருவ வயதுக்கு வந்த குந்தி தேவி அழகிலும் அறிவிலும் சிறந்து விளங்கினாலும் எதிலும் பற்றில்லாமலும் பொறுமையுடன் இருப்பதைக் கண்டு வளர்ப்பு பெற்றோர் பெருமைப்பட்டாங்க. ஒருமுறை தனது அரண்மனைக்கு வந்த துர்வாசர் முனிவருக்கு பணிவிடை செய்யும் பொறுப்பினை குந்தி தேவியிடம் ஒப்படைத்தார். துர்வாசர் மிகுந்த கோபக்காரர். அதனால் யாரையும் நம்பாமல் தந்தை தனக்களித்த பொறுப்பை திறன்பட குந்தி தேவி செய்தார். துர்வாசர் குந்தி தேவியின் சேவையில் மகிழ்ந்து குந்தியை பாராட்டும் விதமாக மந்திரம் ஒன்றை கற்றுக் கொடுக்கிறார். யாரை மனதில் நினைத்து இந்த மந்திரம் சொன்னாலும் உனக்கு அவர் சாயலில் மகன் பிறப்பான் என்று சொல்லிச் செல்கிறார். அந்த மந்திரத்தினை சோதித்து பார்க்க மனம் அடம் பிடித்தது. யாரை நினைக்கலாம் என யோசித்துக் கொண்டிருக்கையில் வெயில் சுட்டெரிக்க இயல்புக்கு திரும்பியவருக்கு திடீரென்று ஒரு எண்ணம். வானத்தில் மேலே நின்று கொண்டிருந்த சூரியனை பார்த்து முனிவர் சொல்லிக் கொடுத்த மந்திரத்தை உச்சரித்து விட்டார். குந்தி தேவியே எதிர்பாராதது நடந்தது. சூரிய அம்சத்துடன் கர்ணன் பிறந்தான். பெண் புத்தியாச்சே, பட்ட பின் புத்தி வந்தது. விளைவினை நினைத்து அழுதாள். ஊரார் என்ன பேசுவர்? திருமணத்திற்கு முன்னால் பிறந்த இந்த குழந்தையை என்ன செய்ய? மந்திரம் சொன்னதால் குழந்தை பிறந்தது என சொன்னால் யாராவது நம்புவார்களா என பலவாறாய் குழம்பினாள் குந்தி. பிறகு ஊரார் அவச்சொல்லுக்கு பயந்து கர்ணனை ஒரு கூடையில் வைத்து ஆற்றில் விட்டாள். பிறகு அதுபோன்றொரு தவறு மீண்டும் நிகழாதவாறு கண்ணியம் காத்தாள். குந்திபோஜன் குந்திக்கு திருமண வயது வந்ததை எண்ணி சுயம்வரம் நடத்த அதில் குந்தி தேவி பாண்டுவை கணவனாக தேர்ந்தெடுத்து மணந்து கொண்டு ஹஸ்தினாபுரம் சென்றாள். அதன் பிறகு மாத்திரி என்ற இன்னொரு பெண்ணை பாண்டு திருமணம் செய்து கொள்ள அவளை தனது சகோதரியாகவே பாவித்து அவளை ஏற்றுக்கொள்கிறாள். ஒருமுறை பாண்டு வேட்டைக்கு சென்றபோது இரைக்கு வைத்து எய்த அம்பு குறிதவறி மனைவியோடு உடலுறவில் இருந்த முனிவர் மீது பட்டது. புணர்தலில் ஈடுபட்டிருந்த கிண்டாமா என்ற முனிவரை தாக்குகிறது. முனிவர் இறக்கும் நிலையில் மனைவியுடன் உடலுறவு கொண்டால் உனக்கு மரணம் நிகழும் என பாண்டுவிற்கு சாபமிட்டு இறந்து விடுகிறார். இதனால் வருந்திய பாண்டு தனக்கு வாரிசு கிடைக்காது என எண்ணிய பாண்டு அதனால் ராஜ்ய பொறுப்பை வேண்டாம் என சொல்லி நாட்டை விட்டே வெளியேறுகிறார். உடன் குந்தியும் மாத்திரியும் காட்டுக்கு சென்றார்கள். மனைவிகளுடன் உடலுறவு கொள்ளாமல் காலம் தாழ்த்தி வந்தான் பாண்டு. உடலுறவு கொள்ளாததற்கு காரணம் கேட்க முனிவர் கொடுத்த சாபத்தினை மனைவிகளிடம் சொல்லி தனக்கு வாரிசு இருக்காது என வேதனைப்படுகிறார் பாண்டு. தனக்கு வாரிசு இல்லை என்ற கணவரின் கவலையை போக்க எண்ணிய குந்தி தேவி துர்வாச முனிவர் தனக்கு அளித்த மந்திரத்தை பத்தி சொல்ல அதை கேட்டு மகிழ்ந்த பாண்டு வாரிசை பெறும்படி கேட்கிறார். உடன் யமதர்மனை நினைத்து தருமரையும், வாயுவை நினைத்து பீமனையும், இந்திரனை நினைத்து அர்ஜுனனையும் பெற்றெடுக்கிறாள். தனக்கு அளித்த மந்திரத்தை மாத்திரையுடன் பகிர அவரும் நகுலன் சகாதேவன் என இரட்டை குழந்தைகளை பெற்றெடுக்கிறார். ஒரு கட்டத்தில் முனிவரின் சாபத்தை மறந்து பாண்டு மாத்திரையுடன் உறவு கொள்ள பாண்டு இறக்கிறார். பாண்டுவோடு மாத்திரையும் உடன்கட்டை ஏறுகிறார். ஐவரையும் வளர்க்கும் பொறுப்பு குந்தி தேவிக்கு வந்தது. பாண்டவர்களை அழைத்து கொண்டு ஹஸ்தினாபுரத்திற்கு வந்தாள் குந்தி. அங்கு யார் அரசர் என்ற போட்டி ஏற்பட்டது. ஒரு பக்கம் துரியோதனனும் இன்னொரு பக்கம் தருமரும் அடுத்த அரசர் பதவிக்கு போட்டியிட்டார்கள். திருதராஷ்டிரன் தருமரை அரசனாக பதவியேற்கும்படி அழைக்க துரியோதனன் கோபம் கொள்கிறான். இங்கிருந்து மகாபாரத கதை சூடுபிடிக்கிறது. இதன் பிறகே தன் மாமா சகுனியுடன் இணைந்து காயை நகர்த்த துவங்குகிறான் துரியோதனன். துரியோதனனால் பல துன்பத்திற்கு குந்தி தேவியும் அவனது பிள்ளைகளும் ஆளாகின்றனர். எல்லாத்தையும் பொறுத்து கொண்டாள் குந்தி தேவி. ஒருமுறை பிள்ளைகளோடு தங்கியிருந்த அரக்கு மாளிகைக்கு துரியோதனன் தீயிட அங்கிருந்து பிள்ளைகளோடு தப்பித்த குந்தி ஏகசக்ரா என்னும் நகரில் வசிக்கலானாள். அங்கு வாழ்ந்த மக்கள் பகாசுரன் என்னும் அசுரனது கொடுமைகளால் அவதிப்பட்டு வந்தனர். மகாத்மாக்கள் தங்களது துயரத்தை மறந்து மற்றவர்களது துயரை துடைப்பார்கள் என்று சாஸ்திரம் சொல்லும். குந்தியும் அப்படித்தான். தனக்கு தஞ்சம் கொடுத்த ஊராரை காப்பாற்ற தன் மகன் பீமனை பலி கொடுக்க துணிந்து பகாசுரனின் பசிக்கு அனுப்பினாள். ஆனால் விதி பீமன் பகாசுரனை வதம் செய்ய வைத்தது. அர்ஜுனன் திரௌபதியை கொண்டு வந்து பிச்சை என்றபோது ஐவரும் பகிர்ந்து கொள்ள சொல்லிவிட்டு தான் பங்கிடச் சொன்னது ஒரு பெண்ணே என நினைத்து வருந்தி கொடுத்த வாக்கை திரும்ப பெற முடியாத சூழ்நிலையில் தவித்தாள். பின்னர் துர்வாசர் திரௌபதியின் பூர்வ ஜென்ம கதையினை சொல்லி அவள் ஈசனிடம் வாங்கிய வரத்தை பற்றி எடுத்துச் சொல்ல மனம் அமைதியானாள். சூதாட்டம். மருமகளின் துயிலுரிப்பை கேள்விப்பட்டு துடிதுடித்தாள். மகன்களுடன் வனவாசம் செல்ல கிளம்பிய போது அவளின் முதுமையை எடுத்துச் சொல்லி அரண்மனையிலே இருக்க வைத்தனர் பாண்டவர்கள். ஆனாலும் கிருஷ்ணர் மூலமாய் தர்மத்தின்படி நடக்க சொல்லி தருமருக்கு அடிக்கடி சொல்லி அனுப்புவாள். குருஷேத்திர போரின் போது தன்னால் கைவிடப்பட்ட குழந்தையான கர்ணன் கௌரவர்களுக்கு ஆதரவாகவும் பாண்டவர்களுக்கு எதிரியாகவும் களத்தில் நிற்க அதனால் அவளை சந்திக்கச் செல்கிறாள் குந்தி தேவி. உன்னை பெற்றெடுத்த தாய் நான் தான் என கூறி பாண்டவர்கள் பக்கம் வந்து விடுமாறு கர்ணனை அழைக்கிறாள் குந்தி. என்னதான் நீங்கள் பெற்றெடுத்த தாயாக இருந்தாலும் என்னை வேண்டுமென்று ஆற்றில் விட்டுவிட்டீர்கள். பல இடத்தில் கூன்குறுகி நின்றபோது என்னை ஆதரித்து சிறு ராஜ்யத்திற்கு அரசனாக்கி எனக்கு மதிப்பளித்தவன் துரியோதனன். அதனால் துணையாகவே நான் நிற்க விரும்புகிறேன் என சொல்லி அவளுடன் வர மறுக்க தான் பெற்றெடுத்த பிள்ளைகளே எதிரெதிர் பக்கமாக நின்று போராடுகிறார்களே என மனம் வருந்தினாள். தாயின் வருத்தத்தை கண்டு நெகிழ்ந்த கர்ணன் குந்திக்கு அத்தனை பேருடனும் போரிட மாட்டேன், அர்ஜுனன் தான் என் இலக்கு. போர் முடியும் போது உனக்கு 5 மகன்கள் இருப்பார்கள். போரில் ஐவரில் அர்ஜுனன் அல்லது கர்ணன் யாராவது ஒருவர் இறப்பர் இருப்பர் என சத்தியம் செய்ய குந்தி ஏற்றுக்கொள்கிறாள். உச்சகட்டத்தில் குருஷேத்திர போர் நடந்து கொண்டிருக்க அர்ஜுனனின் வில்தாக்கி கர்ணன் உயிரிழக்கிறான். பாண்டவர்கள் போரில் ஜெயிக்க ஹஸ்தினாபுரத்தின் அரசராக தர்மன் பதவியேற்கிறார். குந்தி தேவி ராஜ மாதாவானாள். தன்னுடைய 100 மகன்களையும் குருஷேத்திர போரில் பறிகொடுத்து விட்டிருந்த திருதராஷ்டிரன் காந்தாரியுடன் நாட்டை துறந்து காட்டில் சென்று தவ வாழ்க்கை மேற்கொள்ள விரும்புகிறார். அவர்களுடன் செல்ல குந்தி தேவி ஆயத்தமாகினாள். அவளை தடுத்து தங்களுடன் இருக்க சொல்லிய பிள்ளைகளிடம், தங்களது முடிவு இதுவானால் எங்களை எதற்காக போரில் ஈடுபட தூண்டினீர்கள்? இப்படி ஒரு பேரழிவை நிகழ்த்தாமல் இருந்திருக்கலாமே. இத்தனை சிரமங்களும் எதற்காக? உயிரினும் மேலான உங்களை பிரிவதற்கா என்று பீமன் கோபம் கொள்ள, நீங்கள் சத்திரிய தர்மத்தில் ஊன்றி இருக்கவும் அறத்தை நிலைநாட்டி நல்லாட்சி அமைப்பதற்காகவும் தான் இத்தனை சிரமங்களும். எனக்கு அரச போகங்களில் பற்று இல்லை. தவத்தில் ஆழ்ந்து கணவனுடன் இணைய விரும்புகிறேன் என்று கூறி காட்டிற்கு கிளம்பினாள். அங்கு சில வருடங்கள் தவ வாழ்க்கை மேற்கொண்டவர்கள் திடீரென்று ஏற்பட்ட காட்டு தீயினால் மூவரும் உயிர் துறக்கின்றனர். அரச குடும்பத்தில் பிறந்து அரச குடும்பத்தில் வாழ்ந்தாலும் துளியும் அவற்றில் பற்றில்லாமல் வாழவும், அறியாமல் செய்த தவறு மீண்டும் நேராமல் வாழ்ந்த விதமும், கணவனுக்காக எதையும் செய்யும் திடமும், புகுந்த வீட்டினர் தப்பே செய்தாலும் விட்டு கொடுக்காத மனமும், பிள்ளைகளுக்கு நன்னெறி ஊட்டி வளர்க்கும் கடமையும் குந்தி தேவியை பார்த்து எல்லோருமே கத்துக்கணும். இல்லறத்தின் அஸ்திவாரத்தை ஆட்டம் காண செய்யும் ஆசையையும் அகங்காரத்தினையும் விலக்கி வாழ்வில் நலம் பெற இன்றைய பெண்களுக்கு குந்தி தேவியின் கதை ஒரு பாடம்தான்.